கே வினோத்குமார் வழங்கும் SP Rajkumar இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி 26 முதல்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
ஆக்டர்ஸ் அர்ச்சனா இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் போஸ்ட்டை தன்னோட ஸ்டோரி பக்கத்தில் ரீஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த போஸ்ட் பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. நிறைய பேர் அர்ச்சனா வந்து பிபி 7 Title winner ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு சொல்லி எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே அர்ச்சனாவுக்காக நிறைய மாசான எடிட்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போதே அர்ச்சனா வந்து ஒரு ஹீரோவா எல்லாருமே ப்ரொஜெக்ட் பண்ணது பார்க்க முடிஞ்சுது. அர்ச்சனாவை ஒரு பக்கம் ஹீரோ மாதிரி கன்சிடர் பண்ணா இன்னொரு பக்கம் புள்ளி கேங்க பயங்கரமா டிமோட்டிவேட்டும் அதே மாதிரி அவங்களை வந்து ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் மூலியமா அவங்களை கலாய்க்கிறது இந்த மாதிரி எல்லாமே பார்க்க முடியுது. இது மூலியமா நிறைய பேர் பாதிக்கவுமே பட்டிருக்காங்க பிபி 7 விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அர்ச்சனாவோட சோசியல் மீடியா பக்கத்துல யாரையுமே அட்டாக் பண்ணக்கூடாது, அதே சமயத்துல தன்னை பிரைஸ் பண்றவங்களையுமே பாத்தீங்களா இதுதான் என்னோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா பக்கத்துல நிறைய மாசான எடிட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே ரீஷேரே பண்ணல. ஏன்னா எல்லாத்துக்குமே லைக் மட்டும் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா ஒரு வீடியோ அவங்க பார்த்து வியந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒருத்தர் தன்னோட டாக் கிட்ட என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதுல உனக்கு சந்தோஷம்தான், அதனால நான் வச்ச இந்த ஒரு ஃப்ளவரை நீ எப்படி கொதறி வச்சிருக்க, நீ எதுக்கு மாயா பூர்ணிமா மாதிரி கொதறி வச்சிருக்க, உன்னை ஒரு 10 நாளைக்கு விசித்ரா மேம் கிட்ட ட்ரைனிங் அனுப்பணும், அப்பதான் நீ டிசிப்ளின்னா என்னென்ன பழகுவ அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து ஒரு ஹீரோவாகவும் விசித்ரா மேம் வந்து ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ற பர்சனாகவும் அதே சமயத்துல மாயா அண்ட் பூர்ணிமாவை ப்ரூச்சலா அட்டாக் பண்ண இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா பக்கத்துல வைரல் ஆகிட்டுமே வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ அர்ச்சனா தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்துல அதுவும் ரீஷேருமே பண்ணி how cute அப்படிங்கிற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. மாசான எடிட்ஸா இருக்கட்டும், தன்னோட ஃபேன்ஸ் தனக்காக வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஷேர் பண்ற போஸ்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ரீஷேர் பண்ணாம தன்னோட கண்ணுக்கு எது வந்து நல்லது அப்படின்னு படுதோ அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்கும்போது ப்ரூச்சுவலா ஒருத்தவங்களை அட்டாக் பண்றாங்க அப்படின்னு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மென்டாலிட்டியில தான் அர்ச்சனாவுமே ரீஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து அர்ச்சனாவோட மனசு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். யாரையுமே அவங்க வந்து குத்தம் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி இந்த வீட்டுல இருக்கும்போது தன்னை எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்றது அர்ச்சனாக்கு தெரியும். பட் ஆனாலுமே அவங்களோட தரப்புல ஜெயிக்கும் போது கூட அந்த 8 டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு அவங்களோட விஷயத்தை கன்வே பண்ணதுமே எங்களால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மாயா அண்ட் பூர்ணிமாவோட இந்த ஃபேன்ஸ் எல்லாமே இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, ஒருத்தரை வந்து ப்ரூச்சுவலா அட்டாக் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பாசிட்டிவா ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்படி நெகட்டிவ் ஷேடோட இருக்கிற இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணிருக்க மாட்டீங்க அர்ச்சனா அப்படின்னுமே ஹேட்டர்ஸ் வந்து அர்ச்சனா கிட்ட இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாமே லீவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி அர்ச்சனா எந்த அளவுக்கு போல்ட் அப்படின்னு சொல்லி 2018ல நீயா நானா ஷோல ஷேர் பண்ண அந்த வீடியோ மூலியமாவே பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வீடியோவுமே இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த மாதிரி போல்டா பெண்கள் வந்து என்னைக்குமே வீக்கர் செக்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில் பேசின அர்ச்சனா தான் அதே அளவு போல்ட் அண்ட் கன்சிஸ்டன்சி, பேஷன்ஸ் இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணி தான் இன்னைக்கு இந்த டைட்டிலுமே வின் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கும்போது தன்னை அத்தனை பேருமே புள்ளி பண்ணியும் கூட எல்லாத்தையுமே பேஷண்ட்டாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருந்திருக்காங்க. இதனால தான் Archana is a strong contestant அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக இந்த ஒரு வீடியோவுமே இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அர்ச்சனா ஷேர் பண்ணியிருக்கிற இந்த வீடியோக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோடு இணைஞ்சிருங்க. கே வினோத்குமார் வழங்கும் SP Rajkumar இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர், யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி 26 முதல்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன், சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.